வாங்க வணக்கம். மாங்காய் சீசன் வந்ததுனால இன்றைக்கி மாங்காய் தாளிதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 4 மாங்காய் எடுத்திருக்கேன். ரொம்ப முத்தலான மாங்காய் வேண்டாம், உள்ள பருப்பு மாதிரி இருக்குமே அந்த மாதிரி சின்ன சின்ன மாங்காவாக எடுத்துக்கோங்க. ஒரு பாதி மாங்காவை நான் சாம்பாரில் போட்டதுனால ஒரு பாதி மாங்காவும் ஒரு 4 மாங்காய் முழு மாங்காய் இருக்குது. இதை நல்லா கழுவிட்டு தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு அரை கட்டி வெல்லம், இதை நல்லா துருவிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து 1/4 டம்ளர் தண்ணி விட்டு ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதை வெல்லத்தை கரைய விடுங்க. ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கறிவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் கீனி தாளிச்சிட்டு இந்த மாங்காவை அதில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து உப்பு ஒரு பிஞ்சு அளவுக்கு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த மாங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு வேக விட்டுடுங்க. நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் வெல்லம் கரைஞ்சிருக்குது இல்லையா, அதை வடிகட்டி அதில் சேர்த்து கொதிக்க விட்டுடுங்க. நல்லா கொதித்து இந்த மாங்காவெல்லாம் நல்லா வெந்து நல்லா திக்கானதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.